Anti Romeo group. ஒரு காதலன் காதலி தனியாக அமர்ந்து பேசிவிட முடியாது. அவர்களை பிரிக்கிற வேலையை அவர்கள் பார்க்கிறார்கள். அதற்கு அவருடைய காவல்துறையை பயன்படுத்துகிறார்கள். அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்த இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இது தனி மனித சுதந்திரத்தை பறிப்பதாக இருக்கிறது. இப்பொழுது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சாமியார் முதலமைச்சராக வந்துகிறார். வேற யாரும் கிடைக்கல அவங்களுக்கு. அந்த சாமியார் என்ன சொல்றாருன்னா, அவர் யுவவாகினி ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. அந்த யுவவாகினி என்ற அமைப்பு அந்த இயக்கத்தினுடைய அந்த அமைப்பினுடைய மதத்தை தவிர வேறு மதத்தை கடைபிடிப்பவர்களை தாக்குவது. இந்த விருதை பெறுவதற்கு நான் தகுதியுள்ளவனா என்பதை முதலிலே நான் தெரிந்து கொள்வதற்காக, ஏனென்று சொன்னால் இந்த விருதை குறிப்பாக டாக்டர் அம்பேத்கருடைய சுடர் விருதை பெற்றவர் தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சியினுடைய தலைவர் முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, போற்றுதலுக்குரிய மரியாதைக்குரிய நல்லக்கண்ணு ஐயா அவர்கள். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர் போன்ற தலைவர்கள் எல்லாம் பெற்ற விருதை நாம் பெறுவதற்கு தகுதி இருக்கிறதா என்று நான் சிந்திக்கின்ற எனக்கு கால அவகாசம் வேண்டும் என்று மரியாதைக்குரிய ரவிக்குமார் அவர்கள் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது நான் அவரிடம் சொல்லியிருந்தேன். அதற்கு பிறகு சிந்திக்க ஆரம்பித்தேன். மூன்று காரணங்களுக்காக அதை நான் ஏற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு மரியாதைக்குரிய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்னை கேட்கும் பொழுது, முதலாவதாக நான் மத்தியில மாண்புமிகு பாரத பிரதமராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையினுடைய அரசில அவருடைய அலுவலகத்தில் இணையமைச்சராக இருக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த நேரத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் எப்படி அரசு வேலைகளிலே இடஒதுக்கீடு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்தார்களோ அதை அவர்களுக்கு பதவி உயர்வையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை மத்தியிலே ஐக்கிய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி இருந்த சமயத்தில் அதற்கு எங்களுடைய அமைச்சரவையிலே முடிவு செய்து அந்த சட்டத்தை கொண்டு வந்து பாராளுமன்ற மேலவையில அதை நிறைவேற்றி மக்களவைக்கு அதை கொண்டு செல்லுகின்ற சமயத்தில் மரியாதைக்குரிய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்னோடு பாராளுமன்றத்தில் அந்த சமயத்தில் இருந்த சமயத்தில் அவர் அந்த விவாதத்திலே கலந்து கொண்டு உணர்வுபூர்வமாக பேசினார்கள். அப்பொழுது அந்த சட்ட முன்வரைவை பாராளுமன்றத்தில் நான் முன்மொழிவதற்காக ஆளுங்கட்சி வரிசையில இரண்டாவது வரிசையில நின்று கொண்டு நான் அந்த சட்டத்தை முன்மொழிகின்ற சமயத்தில், அதாவது ஒரு பெரிய கட்சியாக இருக்கின்ற எதிர்கட்சியாக இருக்கின்ற அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் சூழ்ச்சி செய்து தாங்கள் அந்த சட்ட வரையறை தடை செய்தால் தம்முடைய கட்சிக்கு இழுக்கு ஏற்பட வேண்டும் ஏற்படும் என்பதற்காக வேறு ஒரு கட்சியினுடைய உறுப்பினரை தயார் செய்து அவர்களை வைத்து நான் அதை படித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வேண்டுகோள் வைக்கின்ற நேரத்தில் என் பின்னாலே வந்து அந்த சட்ட வரையறை என்னிடம் பிடுங்குகின்ற சமயத்தில் எனக்கு முன்னாலே அன்னை சோனியா காந்தி அவர்கள் அமர்ந்து கொண்டு அந்த சட்டத்தை ஆதரிப்பதற்காக அமர்ந்திருந்த சமயத்தில் நான் அவரை பார்க்க முடியவில்லை. அன்னை சோனியா காந்தி அவர்கள் பார்த்து அந்த சட்ட வரையை திரும்ப பிடுங்கி என் கையிலே கொடுத்த பெருமை அன்னை சோனியா காந்திக்கு உண்டு. அந்த சட்ட வரையை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்ததற்காக ஒரு காரணம், கடந்த காலங்களிலே எங்களுடைய மாநிலத்திலே தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற அந்த நிதி முழுமையாக அந்த மக்களுக்கு செலவு செய்யாமல், அந்த நிதியை ஒதுக்காமல் அவர்களை ஏமாற்றி அந்த திட்டங்கள் அவர்களுக்கு செல்லாமல் இருப்பதற்கு பல ஆட்சிகள் நடந்தன. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுடைய மாநிலத்தில் சிறப்பு கூறு நிதி முழுவதும் அந்த சமுதாயத்திற்கு தான் பயன்பட வேண்டும் என்ற ஒரு நிலையை எடுத்து அதை எங்களுடைய பட்ஜெட் கூட்டத்தொடரிலே நிதிநிலை அறிக்கையிலே கொண்டு வந்து அதை முழுமையாக நிறைவேற்றி வருகிறோம். அது இரண்டாவது காரணம். மூன்றாவதாக எங்களுடைய புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையில ஆதிதிராவிட சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிக்கு அவருடைய பிள்ளைகளுக்கு கல்வியிலே முதலாவது வகுப்பில இருந்து பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, மேல் படிப்பு அனைத்திலும் இலவச கல்வி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களுடைய அமைச்சரவையில முடிவு செய்தோம். இதற்கு இதற்கு என்னுடைய அமைச்சர், குறிப்பாக மாண்புமிகு அமைச்சர் கந்தசாமி அவர்கள் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்து மற்ற அமைச்சர்களும் ஏகமனதாக அந்த தீர்மானத்தை எங்களுடைய எங்களுடைய அமைச்சரவையிலே நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்தியே காட்டுவோம் இரண்டாயிரத்தி பதினேழு என்று நான் சூளுரை எடுத்திருக்கிறேன். இந்த மூன்று காரணங்களுக்காகத்தான் நான் அதை பெறுவதற்கு ஏற்றுக்கொண்டேன். இப்பொழுது உங்கள் முன்னாலே நிற்கிறேன். அதாவது எனக்கு முன்னாலே பேசிய பெரியவர்கள் எல்லாம் சொன்னது போல நாட்டிற்கு மிகப்பெரிய பேராபத்து இப்பொழுது வந்திருக்கிறது. நாம் சிந்திக்க வேண்டிய காலம் வந்திருக்கிறது. மதச்சார்பற்ற அணிகள் எல்லாம் பிரிந்து இருக்கின்ற காரணத்தால் மதவாத சக்திகள் தலை தூக்கி இந்த நாட்டை துண்டாட நினைக்கின்ற நிலை நம் நாட்டிலே ஏற்பட்டிருக்கிறது. உங்களுக்கு மூன்று உதாரணங்களை இதற்காக நான் கூறுகிறேன். மதச்சார்பற்ற அணிகள் ஆட்சியில் இருந்த, மத்தியிலே ஆட்சியில் இருந்த சமயத்திலே இந்த மதவாத சக்திகள் எல்லாம் அடங்கி ஒடுங்கி இருக்கும் இடம் இல்லாமல் தெரியாமல் இருந்தார்கள். ஆனால் ஒவ்வொரு மாநிலமாக அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதெல்லாம் நாம் பட்டியலிட்டு உங்களுக்கு கூற முடியும். குறிப்பாக ஆன்டி ரோமியோ குரூப், ஒரு காதலன் காதலி தனியாக அமர்ந்து பேசிவிட முடியாது. அவர்களை பிரிக்கிற வேலையை அவர்கள் பார்க்கிறார்கள். அதற்கு அவர்களுடைய காவல்துறையை பயன்படுத்துகிறார்கள். அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்த இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இது தனி மனித சுதந்திரத்தை பறிப்பதாக இருக்கிறது. ஒரு காதலன் காதலி விரும்பி பேசி பழகி இருப்பதிலே அவர்களுக்கு என்ன குறை? அவர்கள் என்ன பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா? அல்லது அவர்கள் ஒருதலை காதலாக இருக்கிறார்களா? அதாவது எவ்வளவு தனி மனித சுதந்திரத்தை பறிக்கின்ற ஒரு வேலையிலே அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் தான் இந்த நாட்டிலே ஒரு பெரிய பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது நான் முதலில் சொன்னேன். இரண்டாவது, எனக்கு எந்த உணவை உண்ண வேண்டும் என்ற உரிமை எனக்கு இருக்கிறது.
அதை தடுப்பதற்கோ தடை செய்வதற்கோ யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இப்ப புதுசா ஒரு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, கோரட்சக். அவங்க தான் காபந்து பண்ணுவாங்களா, மற்றவங்களாம் காபந்து பண்ண மாட்டாங்க என்ற போர்வையில அவர்கள் தொடுக்கின்ற கணை யார் மீது? சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மீது. அது ராஜஸ்தான் மாநிலமாக இருந்தாலும் சரி, மத்திய பிரதேசமாக இருந்தாலும் சரி, அது மட்டுமல்லாமல் எந்த மாநிலங்களில் அந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்கள் சட்டத்தை கையிலே எடுத்துக்கொண்டு யார் ஒருவர் தங்கள் கால்நடைகளை அழைத்து எடுத்துச் செல்லுகிறார்களோ அவர்களை தாக்குகிறதும் அவர்களை கொல்கிறதுமான ஒரு நிலை இருக்கிறது. இதுவும் தனி மனித சமுதாய தனி மனிதனுடைய உரிமையை பறிக்கின்ற ஒரு நிலை. அது மட்டுமல்ல, இப்பொழுது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சாமியார் முதலமைச்சராக வந்துகிறார். வேற யாரும் கிடைக்கல அவங்களுக்கு. அந்த சாமியார் என்ன சொல்றாருன்னா, அவர் யுவவாகினி ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. அந்த யுவவாகினி என்ற அமைப்பு அந்த இயக்கத்தினுடைய அந்த அமைப்பினுடைய மதத்தை தவிர வேறு மதத்தை கடைபிடிப்பவர்களை தாக்குவது, இதுவும் தனி மனித சுதந்திரத்தை பறிப்பது. எந்த மதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது என்னுடைய உரிமை, அதை தடுப்பதற்கு யாருக்கு உரிமை கிடையாது. தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்தார்கள். எந்த மொழி பேச வேண்டும், எந்த உணவு உண்ண வேண்டும், யாரை நான் காதலிக்க வேண்டும், யாருக்காக நான் வாழ வேண்டும், அது மட்டுமல்லாமல் நான் எப்படி என் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், டாக்டர் அம்பேத்கர் அவருடைய மூல மந்திரமே குறிப்பாக மூன்று மூன்று தார மந்திரங்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். லிபர்டி, தனி தனி மனித சுதந்திரம், ஃப்ரெட்டர்னிட்டி அதாவது சமூகத்தை அரவணைத்து செல்வது, ஃப்ரெட்டர்னிட்டி அதாவது சமத்துவம், சகோதரத்துவம், இதுதான் வந்து அடிப்படை தத்துவம். அதையே பறிக்கின்ற அளவில் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு விழா நடத்தி கொண்டு அதை கொலை படுகொலை செய்கின்ற அந்த திட்டத்தை படுகொலை செய்கின்றார்கள், அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால் தான் நம்முடைய நாட்டுக்கு பேராபத்து வந்திருக்கிறது. இதை விட்டுவிட்டால் மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்கள், மற்ற இனத்தைச் சேர்ந்தவர்கள், மற்ற மொழி பேசுகிறவர்கள், அவர்களெல்லாம், அதாவது மாநில அரசியலில் இருக்கிறவர்கள் எல்லாம் தலை தூக்க முடியாது. ஆகவேதான் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு முடிவெடுக்க வேண்டிய காலம் இப்பொழுது வந்திருக்கிறது. நாடு இருந்தால்தான் அரசியல் கட்சி, அரசியல் கட்சி இருந்தால்தான் நாம.
ஆகவே இந்த நாட்டை எப்படி நம்முடைய தேச தலைவர்கள் எல்லாம் பண்டித நேருவிலிருந்து டாக்டர் அம்பேத்கரிலிருந்து மற்ற அனைத்து தலைவர்களும் இந்த நாட்டை நாம் வேற்றுமையில் ஒற்றுமை, இந்திய நாடு அனைத்து மதத்தையும் தழுவி செல்லுகின்ற நாடு, அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற நாடு என்று உலக அரங்கிலே போற்றப்படுகின்ற ஒரு நாட்டை ஒரு தனி மதத்தை நாடாக மாற்றுவதை எந்த காலத்திலும் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதாவது குறிப்பாக தலித் சமுதாய மக்களுக்கு, ஆதிதிராவிட சமுதாய மக்களுக்கு எங்களுடைய மாநிலத்தில் என்னென்ன சலுகைகளை வழங்கி இருக்கிறோம் என்பதை எங்களுடைய மாநிலத்தைச் சேர்ந்த சகோதரர் உங்களுக்கு கூறுவார்கள். அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வீடு கட்டும் திட்டமாக இருந்தாலும் சரி, கலப்பு திருமணத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கின்ற மாநிலம் எங்களுடைய மாநிலம். ஒருவர் தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த குடும்பத்திலே இறந்து விட்டால் அவருடைய ஈமச்சடங்குக்காக அன்றைய தினமே பதினைந்தாயிரம் பதினைந்தாயிரம் ரூபாய் அவர்கள் வீட்டுக்கு சென்றுவிடும். வீடு கட்டும் திட்டத்துக்கு நாலு லட்சம் ரூபாய் அவர்களுக்காக. கல்வி அது அஞ்சு லட்சம் அப்புறம் சொல்றேன். அது மட்டுமல்லாமல் அது மட்டுமல்லாமல் குறிப்பாக திருமண உதவித்தொகை எழுபத்தி ஐயாயிரம் எங்களுடைய மாநிலத்தில் கொடுக்குறாங்க உங்களுக்கு. இப்படி நான் பட்டியல் போட்டு சொல்லலாம். அது இன்னொரு முறை உங்களை சந்திக்கும் போது கூறுறேன். எனக்கு இரண்டு குறிப்பாக மரியாதைக்குரிய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர், என்னுடைய சகோதரர். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நான் வேற கட்சி, காங்கிரஸ் கட்சியா இருந்தா கூட கருத்தொற்றுமை உண்டு. பாராளுமன்றத்தில் நாங்கள் அமர்ந்து சரளமாக அரசியல் பேசுவது மட்டுமல்ல, சமூக நீதிக்காக நாங்கள் பாடுபட்டிருக்கிறோம். அதே வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு சிறிய கிராமத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் பிறந்த நான் ஒரு மாநில ஒரு மத்திய அமைச்சராக, பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு முதலமைச்சராக ஆகியிருக்கிறேன்னு சொன்னா அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். ஆகவே நான் இப்பொழுது அந்த விருதை பெற்றதுக்கு தகுதி உள்ளவன் என்று நீங்கள் நம்புவீர்கள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.